நாங்கள் வரும்போதும் ஒன்றும் கொண்டாந்ததும் இல்லை, போகும்போதும் கொண்டு போவதில்லை. குறிப்பாக வந்து எஸ்கேவி வீடியோ பார்த்ததும் எனக்கு வந்து சரியான ஒரு என்ன சொல்கிறது ஆதங்கம் தான் வந்து அடித்தளமாக சொல்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பொறாம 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 மட்டுமே தான். யாரெல்லாம் பிறந்த நாள்களை இன்றைய தினம் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பயறு சூப், ஹெல்த்தியான சூப்பும் அது மட்டும் இல்லாமல் நல்ல சுவையாகவும் இருக்கும். போட்டாச்சு. இப்போ நாங்கள் பாலை விடுவோம். பயறு சூப் ரெடி ஆகி. ஓகே, இப்போ டெவலுக்குரிய ஈரலை நாங்கள் பொரிச்சு எடுத்துட்டோம். ம் அப்பா சுடி வாயில் அப்படியே சுண்டுது. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன்னு சொல்ல வீட்டுக்குள்ளே நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நம்ம வந்து ஒரு சமையல் காணொளி தான் அமைய போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நான் வாழ்த்துவேன், அதுக்கப்புறம் வந்து சொல்லவும் இருக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினமும் அஞ்சாம் தேதி மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு யாரெல்லாம் பிறந்த நாள்களை இன்றைய தினம் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்பவுமே சமாதானமாக சந்தோஷமாக இறைவனால் படைக்கப்பட்ட இந்த நாவினால், அதாவது வாயினால் நல்ல வார்த்தைகளை இனிதே பேசி சொல்லுவாங்க. ஜீவனும் வெள்ளமையும் உங்களோட வார்த்தையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பிழைச்சு கொள்றதா இருந்தாலும் அப்புறம் வந்து எங்களுக்கு என்ன துன்பங்கள் நேரிடுறதா இருந்தாலும் எங்களோட வாயாலன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட வாயை வந்து நாங்கள் எப்பவுமே காத்து இனிய சொற்களை பேசி நல்லாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாள் எல்லாருக்கும் வந்து நல்ல நாளாக அமையட்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் வந்து என்னுடைய காணொலிக்க போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் வந்து சரியாக ஒன்பதரை. நாம் வந்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பெரிய ஒரு உறவுலிங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கொழும்பு நோக்கிய பயணம் இருக்குது. ஸோ இப்போ அதனாடி வந்து சமைச்சு இன்றைய தினம் வந்து வடிவாக சாப்பிட்டு போவோம். ஏன்னு சொன்னால் பிறகு வந்து கடையில எல்லாம் அது வந்து இரவு பயணமாக தான் அமைய போகுது. அப்போ என்ன சொல்கிறது, நெத்திர முடிச்சு ரவலிங் பண்ணுற நாடி கண்டிப்பாக வந்து ஹெவியான எந்த ஒரு சாப்பாடுமே சாப்பிட இயலாது. ஸோ அதுக்காமே வந்து எங்களோட கைப்பக்குவத்தில் அப்படியே சமைச்சு சாப்பிட்டு தான் போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களை எடுத்துக்கொண்டு சொன்னால் கண்டிப்பாக எங்களோட மனசுக்கு நேற்றைய தினம் குறிப்பாக வந்து எஸ்கேவி வீடியோ பார்த்ததும் எனக்கு வந்து சரியான ஒரு என்ன சொல்றது ஆதங்கம் தான் வந்து, கவலை என்றதை தாண்டி ஆதங்கம் தான் வந்திருக்குது. கண்டிப்பாக வந்து நானும் ஒரு சம்பவமாக ஒரு காணொலியாக பதிவிடுவேன். ஸோ இன்றைக்கு வந்து எனக்கு நேரம் இல்லை, இருந்தாலும் வந்து அதுக்குரிய ஒரு சில விஷயங்களையும் வந்து இப்போ நிறைய நாட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வகையான தமிழனுக்கு தமிழனே எதிரியாக இருக்கிற இந்த காலம்தான் இது. அது வேறு. அப்படி இருக்கும்போது தமிழன்ற ரீதியிலே பல சேனல்களை ஓப்பன் பண்ணி பல ஐடிகள் வச்சு தேவையில்லாமல் தாக்குறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் என்பதை நாங்கள் திட்ட தெளிவாக சொல்ல முடியும் என்று சொல்கிறேன். உண்மைக்குமே வந்து இந்த நாட்களே வந்து மனசுக்கு சங்கடமானதாக வந்து சொல்லி என்ன சொல்றது, இப்போ தேவனுடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக அப்படி எதிர்ப்பு வரும். என்னன்னு சொன்னால் நாங்கள் உலகத்தினாலும் மாம்சத்தினாலும் உண்டாகாம தேவனால் உண்டாயிருக்கிற முறையில உலகமே எங்களை பகைக்கும். ஆனா அது வந்து நிரந்தரமா இருக்காது மட்டும் என்று சொல்லிட்டு தேவனுடைய சித்தமும் அது எங்களுக்கும் தெரியும். அப்ப நாங்க அந்த விசுவாசத்துலதான் வந்து எவ்வளவு எதிர்ப்புகள் சவால்கள் வந்தாலும் எங்களோட வாழ்க்கையை நோக்கி பயணிச்சு கொண்டு இருக்கிறோமேன்னு சொன்னா தீமை செய்து தீமையை அனுபவிக்கிறதுக்காக நல்லது செய்து நாங்கள் ஒரு கொஞ்ச காலத்துக்கு எங்களோட மனசு சங்கடப்பட்ட அது வந்து இறைவன் பார்த்துக்கொள்ளலாம். அந்த மாதிரி தான் இப்பொழுது எங்களோட பயணங்கள்லாம் அமைஞ்சிருக்குது. கண்டிப்பா மக்களை நீங்க எப்படி எல்லாம் வந்து செயல்படுறீங்களோ அதை அதுக்கு வந்து ஒன்றே ஒன்று நாங்கள் அடித்தளமா சொல்றோம். பார்த்தீங்கன்னு சொன்னா பொறாம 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 மட்டுமே தான். என்னன்னு சொன்னா குற்றம் சாட்டுற நீங்க வந்து சொல்லுவாங்க என்னன்னு சொன்னா ஆயிரம் குற்றவாளிகள் தண்டிக்கப்படலாம், ஆனா ஒரு நிரபராதி தண்டிக்கப்படலாம். நீங்க ஆயிரம் ஆயிரம் தடவை இவ்வளவோ கள்ளன்ன்றீங்க, போய் சொல்றீங்க, கள்ள குடும்பம்னு சொல்றீங்க. ஏதாச்சும் ஒரு பிள்ளைய ஏதாச்சும் ஒரு பிள்ளைய வந்து நீங்க அந்த இடத்துல சுட்டி காட்டுவீங்கன்னு சொன்னா அந்த குடும்பம் சார்பாகவே உங்களுக்கு அந்த பிள்ளைக்கு நாங்கள் தலை வணங்குறவர்களா இருப்போம். ஆனா அப்படியே வந்து நடக்கிறீங்களே. அதாவது தனுஷன் ஒரு படம் சொல்லியிருப்பாங்க, பாயசம் கிடைச்சாலே நாங்கள் பாயாசம் மாதிரி சாப்பிடுவோம், இதுவே பாயாசம் கிடைச்சா எப்படி சாப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நடக்குது. கள்ளன் கள்ளன் கள்ள குடும்பம் எல்லாம் சொல்றீங்க, ஒரு எவிடன்ஸ் ஆச்சு நீங்கள் தண்டி காணாம நீங்கள் பாட்டுக்கு ஒரு கொஞ்சம் குழு வந்து தண்டி அடிச்சுட்டே இருக்கிறீங்க. அப்ப இப்படி உண்மைக்குமே இப்ப நாங்களும் சரி எங்களோட குடும்பத்துல யாராவது ஒரு நபர் வந்து தவறு செய்தால் நீங்கள் எல்லாம் எப்படி ரக்க கட்டி பறப்பீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ அப்போ அதனாடி வந்து எங்களுக்கு எவ்வளவு சவால்கள் சோதனைகள் போராட்டங்கள் வந்தாலும் நாங்கள் மென்மேலும் வந்து நல்லதே செய்து நல்ல எங்களோட பாதைகளை வந்து செவ்வப்படுத்தி நல்ல முறையில தான் நாங்கள் பார்த்து கொள்வோம். ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. ஆனால் எங்களை வந்து அநியாயமாக பொறாமப்பட்டு தூற்றவர்களுக்கு முறையை வந்து அவங்களுக்குரியான முடிவு காலம் தூரத்துல எல்லாம் அண்மையில தான் இருக்குன்னு மட்டும் தெரியுது. எதற்காகனு சொன்னால் கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, கலங்கி தவிக்காது, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். ஸோ அப்போ அவரால் வர்ற முடிவாக இருக்க அது அதிசயமாக தான் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு உண்மைக்குமே இப்போ இந்த வேளையில வந்து எங்களுக்கும் தெரியாது, நாங்கள் என்ன எடுத்தாலும் வந்து தேவனுடைய வார்த்தையை நம்பி இருக்கிறனாடி எங்களுக்கு விரோதமாக வந்து பகைக்கிறவர்கள் வந்து எப்படி போவார்கள் அமையம் வந்து ஒரு வசனம் இருக்குது.
இதோ உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி இலச்சை அடைவார்கள். உன்னோடே வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள். கண்டிப்பாக வந்து இப்பத்திய சூழ்நிலைக்கு எங்களுக்கு இந்த ஒரு வசனம்தான் பெரிய ஒரு நம்பிக்கையும் பாதுகாப்புமா இருக்கும். நாங்கள் இந்த அதாவது ஏற்கனவே சொல்லிட்டேன், வாழ்வும் மரணமும் வந்து எங்களோட வார்த்தையில தான் இருக்குன்னு. ஆகவே நாங்கள் வந்து தேவனுடைய பிள்ளைகள், வார்த்தையை தான் நம்பி இருக்கிறோம். அனாவசியமாக வந்து எங்களுடைய மனசை யாருமே நோகடிக்காங்க. ஸோ இந்த வசனத்தை நீங்கள் வடிவா கேட்டாலே போதும், எங்களை விட்டு நீங்களாவே ஓடி போயிடுவீங்க. ஓகே, வாயினால் வர்ற வார்த்தை வந்து ஒரு உள்ளத்தை வந்து நோகடிக்குமா இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், இதுவும் மக்களை பெரிய ஒரு பாவமாக இருக்கும். ஆனால் அப்பேற்பட்ட பாவங்களை நீங்கள் செய்யாதேங்கன்னு தான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு இன்றைய நாளும் வந்து எல்லோருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். ஒரு நாள், அதாவது வந்து ஒரு வருடம், ஒரு மாதம், ஒரு நாள், ஒரு மணித்தியாலம், ஒரு நிமிடம் கூட ஒவ்வொன்றுமே பெருமதியானதுதான். அப்படிப்பட்ட பெருமதியான காலத்தில் அதான் சொல்லுவாங்க, லைஃப் is very short. நாங்கள் செய்கிறது நன்மை தீமை எல்லாத்தையும் வந்து நாங்கள் வரும்போதும் ஒன்றும் கொண்டாந்ததும் இல்லை, போகும்போதும் கொண்டு போவதில்லை. ஆனால் ஒன்றை மாற்றி நாங்கள் வடிவாக கொண்டு வரலாம். எங்கள்ட நாங்கள் செய்கிறதான நன்மை, நாங்கள் செய்கிறதான புண்ணியம், அதை மட்டும்தான் நாம் எடுத்து செல்ல முடியும் சொல்லுவாங்களே. இப்படியே சொல்லிட்டு போனால் வந்து எங்களுக்கு வந்து இவ்வளவு மனக்குமுறல்களுக்கு சொல்லிட்டு போவோம். ஆனால் அதை வந்து இந்த நேரத்தில் இப்போ காய்ச்சிட்டு இருக்க வந்து எங்களுக்கு நேரம் இல்லை. ஸோ அதனாடி வந்து மனக்குமுறல்களுக்கு உள்ளாக்காதீங்கன்றதை இந்த காணொலி மூலம் சொல்லிக்கொண்டு வாங்க இந்த தினம் என்னுடைய காணொலிக்குள்ளே போகலாம். என்னுடைய சமையல் ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பயறு சூப். அது என்ன பயறு சூப்புன்னு பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அது விளக்கம் வந்து பயறு தண்ணி. இன்றைய காலையில் வந்து பயறு துவையல் பண்ணி சாப்பிட்டேன். இப்போ பயறு அவிச்ச தண்ணி இருந்தால் அதை வேஸ்ட் பண்ண விரும்பல. ஸோ பதினாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து குடிக்கிறது நான் பயறு தண்ணியை கூட அண்மை காலமாக நான் இப்போ கவுபியாக வச்சுன்னா நான் அதில் தண்ணியை சுவாச வேண்டிட்டு சூப் கடி இருந்தாலும் ஸோ அதையும் போட்டுட்டு குடித்தவர் நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்போ எனக்கு சடன்லி ஒரு யோசனை வந்துச்சு. நீ நான் சமைக்கவும் ஒரு சில மிரக்கறி எடுத்திருந்தேன். அந்த மிரக்கறிகளையும் போட்டு இன்றைக்கி பயறு சூப் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் மிளகாத்தூள் இருக்குது, அப்புறம் வந்து கேரட்டு, பீன்ஸ், தக்காளி பழம், இது வந்து சூப் கட்டி. உண்மைக்குமே இதை போட்டு போய் பாருங்கள். பட்டுன்னு ஒரு சூப் தயாரிக்க போகிறோம். நல்ல ஒரு ஹெல்த்தியான சூப்பும் அது மட்டும் இல்லாமல் நல்ல சுவையாகவும் இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூன்றே பொருட்களை பயன்படுத்தி நல்ல ஒரு ஹெல்த்தியான பயறு சூப் தான். பார்த்தீங்களா, இதில் வந்து சூப் கட்டி இருக்குது, அப்புறம் வந்து மிளகாத்தூள், இதில் வந்து பயறு தண்ணி. ஓகே, அப்படி எங்களை வந்து பாருங்கள், விளமீன் பொரியலுக்கு எடுத்து வச்சுக்கேன். மஞ்சள் உப்பு தூள் எல்லாம் போட்டு பதப்படுத்தி பொரியலுக்கு அப்படியே வந்து விளைமீன் வந்து குழம்பு செய்ய போகிறோம். ஸோ பதினாடி வந்து கொடுக்காய் புளி தான் அதையும் போட்டுட்டு மிஞ்சால வந்து ஈரல் எடுத்து வச்சிருக்கேன். இன்றைக்கு ஈரல் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கட்டத்தூள் எல்லாம் போட்டு ஈரல் வந்து டெவல் மாதிரி செய்ய போகிறேன். ஸோ பதினாடு ஈரலும் சின்ன சின்ன எல்லாம் கட் பண்ணி கழுவி வச்சுட்டேன். ஓகே, இங்கே வாங்க அப்படியே பாப்போம் என்னன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக என்னுடைய சமையலில் ஒரு மரக்கறி இல்லாமல் இருக்காது. அதுலேயும் வந்து பச்சையாக இருக்குமென்னு சொன்னதுக்காமே பீன்ஸ் எடுத்து வச்சுக்கேன். பிரட்டலுக்கு கறிக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி பழம். தக்காளி பழம் வந்து நாங்கள் குழம்புக்கும் போட போகிறோம் அண்ட் டெவலுக்கும் போட போகிறோம். அதனாடி ஒட்டியாக வெட்டி வச்சுட்டு இந்த குட்டி பிளேட்டில் வெள்ளையாக இருக்குல்ல பச்சை மிளகா, அது என்ன சமையலுக்கு பச்சை மிளகா எடுத்துட்டீங்களா அப்புறம் புறமா பச்சை மிளகா இருக்குன்னு பார்க்குறோம் உங்களுக்கு தோணுங்க. பட் அது வந்து உப்புத்தூள் எல்லாம் போட்டு வடிவாக அவிச்சு வச்சிருக்கேன். இது வந்து பொரியல் செய்கிறதுக்கு. ஸோ எனக்கு வந்து பச்சை மிளகாய் பொரியல் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஸ்டார் அப்பளம் பாருங்க, கலர் கலரான அப்பளம் வந்திருக்குது. ஸோ அதையும் வந்து நான் பொரிக்க போகிறேன். கலர் அப்பளத்தையும் பொரித்து அப்புறம் வந்து மிளகாய் பொரியல். பார்த்தீங்களா என்னுடைய சமையல் வகை எப்படி கலர்ஃபுல்லான சமையலும் அதே நேரம் வந்து நான் மென்மேலும் அழுத்தி சொல்லணும், உண்மைக்குமே நல்ல ஆரோக்கியமான சமையல். ஸோ பார்த்தீங்களா எப்படி ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் சட்டன்னு என்னுடைய சமையலுக்கு தயாராகிறேன். சரியா பார்த்தீங்களா பயறு சூப் ரெடி ஆகுது. மூன்று வகையான மரக்கறி போட்டிருக்கேன். இப்படியே ஆகுது. நாங்கள் வந்து சூப் கட்டி போடுறோம். அப்புறம் வந்து கொஞ்சம் உப்பு காணாமல் இருக்குது. இப்போ குடிச்சு பார்த்தேன்னா ஸோ கொஞ்சம் தூள் உப்பு போடுவோம். குடிக்கிற டைமாக தான் வந்து பெப்பர் பவுடர் போட போகிறோம். ஸோ இப்போ வந்து உப்பு போடுறோம். ஓகே, இந்த பயறு சூப் ரெடி ஆகிட்டு நாங்கள் மரக்கறியும் வந்து இப்போ நல்லா வந்து அவிக்கலை. பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இந்த இது நம்ம வந்து பயறு சூப் ரெடி ஆயிட்டு. இப்போ நாங்கள் வந்து விளமீன் குழம்பு கூட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நாங்கள் இதை வந்து வதக்கி காய்ச்சாமல், அதாவது அம்மாட முறையெல்லாம் சமைக்க போகிறோம். சின்ன வெங்காயம் எல்லாம் ரொம்ப போட்டு அப்படியே பச்சை மிளகாயெல்லாம் ரொம்ப போட்டு தக்காளி பழம் எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கருவேப்பிலை வந்து கடைசியாக தான் போடுவேன். இப்போ வந்து உப்பு கொடுக்க எல்லாம் போட்டாச்சு. இப்போ நாங்கள் பாலை விடுவோம். இப்போ வந்து நான் மஞ்சள் போடுறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விளமீனில் இப்போ நான் சொதியும் எடுக்கணும். ஸோ பதினாடு வந்து மஞ்சள் போட்டு கொஞ்சம் அவிஞ்சு வேறு இதில் அப்படியே சொதி கிள்ளி போட்டு அதுக்கப்புறமா தான் தூள் போட்டு குழம்பா அனுப்புகிறோம். இதெல்லாம் வந்து கலவை பண்ணி விடுவோம். இப்போ சொதிக்கு ஏற்ற மாதிரி நல்லா அவியட்டும்.
விளமீனுக்கு தலையும் போடணும். அப்போ தலையில் ஒரு சொதிகள் இருக்கா. இப்போ வந்து உள்ளி சின்ன சின்னமெல்லாம் வெடிச்சு போட்டாச்சு. பட்டன்னு ஒரு சூப்பரான சொதியும் ரெடியாக போகுது. ஓகே, இப்போ டெவலுக்குரிய ஈரலை நாங்கள் பொரித்து எடுத்துட்டோம். அடுத்ததாக வந்து டெவல் செய்கிறது தான். ஓகே, இப்போ பீன்ஸை வந்து அவிய வச்சுட்டோம். அப்படியே இங்கால பாருங்க, ஈரல் டெவலுக்கு வந்து வெங்காயம் தக்காளி சின்ன வெங்காயம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாட்டீரல் டெவலும் வந்து சூப்பரான முறையில் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? ஓகே, என்ன நம்ம என்னுடைய சமையலை பார்ப்போம் வாங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை சோறு சமைச்சிருந்துட்டேன். அப்படியே வந்து பாருங்கள், விளமீன் தலையில் சொதி பாருங்கள், மஞ்சள் எல்லாம் போட்டு நல்ல ஒரு சொதி வச்சுருக்கேன். அப்படியே வந்து விளமீன் குழம்பு மண் சட்டியில் நல்ல ஒரு வத்தல் குழம்பு. அப்படியே இஞ்சால வந்து மாட்டு ஈரல் வந்து டெவல் பண்ணி வச்சிருக்கிறேன். பார்த்தீங்களா? ஓகே, இவ்வளோ வந்து அப்படியே மச்ச சமையல் கடாங்க பாருங்க, அது வந்து மச்ச சமையல். ஓகே, அடுத்ததாக வந்து பாருங்க, என்னுடைய பொரியல் வகையெல்லாம் இன்றைக்கு நிறைய செஞ்சு வச்சிருக்கிறேன். விளமீன் பொரியல், அப்புறமா வந்து கலர் அப்பளம் எல்லாமே குட்டீஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பச்சை மிளகாய் பொரியல், அடுத்ததாக வந்து பீன்ஸ் பிரட்டல். பார்த்தீங்களா, கட்டத்துள்ளெல்லாம் போட்டு பிரட்டினான பீன்ஸ் பிரட்டல். பார்த்தீங்களா, மூன்று வகையான பொரியல், பீன்ஸ் பிரட்டல், ஸோ வெள்ளை சோறு, அப்புறம் வந்து விளமீன் மண்டையில் வந்து சொதி, விளமீன் குழம்பு, மாட்டீரல் டபுள். பார்த்தீங்களா, இன்றைய தினம் என்னுடைய இந்த மதிய சமையல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ ஸ்பெஷலி வந்து நான் பயறு சூப் வச்சுருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நடுவுக்கு இருக்கிறதா வந்து பயறு சூப். ஓகே, வெஜிடபிள்ஸ் போட்டதான பயறு சூப் சூப். இன்றைக்கு வந்து என்னுடைய இந்த சமையல் வகை, இந்த மதிய சமையல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ ஸோ கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட ரெடியாகிறோம். பார்த்தீங்களா, இப்போ வந்து நான் சாப்பிட வந்துட்டேன். ஒரு இப்போ சோறு போட்டிருக்கேன். அப்புறம் வந்து நாலு வகையான பொரியல், பீன்ஸ் பிரட்டல், குழம்பு, ஸ்பெஷலி வந்து விளமீன் தலையில் சொதி. இப்போ நான் சாப்பிட தயாராகிட்டேன். ஓகே, இன்றைக்கு நான் இந்த பிளேட்டை வந்து தயார் செய்யணும்னு சொன்னால் நாலு வகையான பொரியல், அப்புறம் வந்து குழம்பு, பிரட்டல், அப்புறம் வந்து ஸ்பெஷலி சொதி அண்ட் எல்லாம் இருக்குது. ஸோ அப்போ இப்படி எல்லாத்தையும் வச்சுட்டு இப்படி சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப விருப்பம். ஸோ முதல்ல என்ன செய்யப்பேன்னு சொன்னால், நான் இப்போ இந்திய சாப்பாடு எனக்கு உண்மைக்கு ரொம்ப பிடிச்சி தக்காளி பழம் போட்டு கொடுக்க அப்படியெல்லாம் போட்டு நல்ல ஒரு தலையில் சொதி, ஃபஸ்ட்டு சொதியை ஊற்றி வடிவாக குழச்சி குழச்சி சாப்பிட போகிறேன். அப்பா, நீண்ட நாட்களுக்கு அப்புறமா உண்மைக்குமே சொதி. ம் வாவ், டேஸ்ட் வந்து வேறு லெவல். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சையரிசி சோறு, வெள்ளை பச்சையரிசி சோறு நல்ல பதமாக பதமான சோறாக இருக்கலாம். ம் அப்பா சொதி வாயில் அப்படியே சுண்டுது. ஓகே, குழம்பையும் சாப்பிட்டு பார்ப்போம். வாவ், உண்மைக்குமே இன்றைய தினம் விளமீன் குழம்பு, விளமீன் தலை சொதி ரெண்டும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஆ, டேஸ்ட் அள்ளுது, அப்படி இருக்குது. ம் அப்புறம் விரல் டபுள். அப்புறம் நேரம் ஒவ்வொரு சாப்பாடும் உண்மைக்குமே அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
பீன்ஸ் பிரட்டல் இவ்வளவு தடவை சாப்பிட்டாலும் உண்மைக்குமே அந்த பீன்ஸ் பிரட்டல் தவிட்டாது. ம் வந்து சொல்லுவாங்க, இப்போ மீன் குழம்போ சொதியோ என்னென்ன வச்சு அந்த உடனே நாங்கள் விட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் நல்லா சட்டியிலேருந்து ஊறணும். அதாவது வந்து அந்த புளி சுவை எல்லாம் ஊறணும்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து சமைச்சு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே தான் இப்போ நான் கூட சாப்பிட்ருக்கேன். உண்மைக்குமே அது இந்த சொன்னதுக்கமே வந்து நல்ல ஒரு புளிச்சுவையெல்லாம் வந்து நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்குது. ம் எது எதை சாப்பிட்றதுன்னு தெரியாமல் இருக்குது. இந்த அப்பளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மதக்குதுக்கும் நல்லாயிருக்கும், மீன்களுக்கும் நல்லாயிருக்கும். போட்ட சோறு அப்பளத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்போடையும் சொதியோடையும் அப்படி சாப்பிட்டாரு. டபுள். இப்போ நாங்கள் வந்து நிறைய பொரியல் கறி அந்த மாதிரிலாம் வைக்கும்போது நமக்கு வந்து சோறு வந்து ஒரு அளவாக எடுத்தாலே காணும். உங்களை அதை வந்து சாப்பிட வயிறு நிரம்பிடும். அப்புறமா வந்து என்ன சொல்லுவாங்க, அரை வயிறு சோறு அரை வயிறு தண்ணின்னு சொல்லி நாங்கள் தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து இடம் வைப்போம். சப்பா வடிவாக இன்றைய தினம் சாப்பிட்டாச்சு. உண்மைங்க இன்றைக்கு சாப்பிட்ட இந்த சாப்பாட்டை பார்க்கணுமோ நீண்ட நாட்களுக்கு அப்புறமா ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ட ஒரு ஃபீலாக இருக்குது. இன்னும் தெரியல, உண்மையாக வடிவாக வயிறும் நிறைஞ்சிருக்கு, மனசும் நிறைஞ்சிருக்குது. வடிவாக சாப்பிட்டேன். ஓகே, உண்மைக்குமே என்ன சொல்கிறது, உங்களுக்கு ஒரு நேர சாப்பாடு கூட கிடைச்சா கூட கடவுளுக்கு நன்றி சொல்லணும். இப்போ நான் எப்படியா எத்தனை வகையான சாப்பாடை வந்து இந்த நேரம் சாப்பிட்ருப்பேன் நீங்களே பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே வந்து கடவுளுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். என்ன சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும் கர்த்தரை தேடுறவங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவிடான்னு சொன்னதுக்கு அமைய வந்து உண்மையாக நீதிமான் எப்போவுமே அப்பத்துக்கு அலைந்து திரிவதில்லை. ஸோ நாங்கள்லாம் வந்து சந்தைக்கெல்லாம் ஒரு தடவை போயிட்டோம்னு சொன்னால் மீதியா நாட்களில் கூட போகாமல் இருந்து வடிவாக மூணு நேர சாப்பாடோட திருப்தியாக சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் இந்த சமையலை பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது இவ்வளோ வந்து என்னை பொறுத்தவரை எனக்கு ஒரு எளிமையான சமையலாக தான் இருக்கிறது. வடிவாகவே சமைச்சு சாப்பிட்டோம். மற்றது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அறுபத்தி நான்கு கலைகளில் வந்து சமையல் கலையும் முக்கியம் என்று சொல்லுவாங்க. இந்த நாட்கள் எல்லாம் வந்து எனக்கும் வந்து சமையல் கலையாக சமைக்கிறதும் பிடிக்கும், அதே நேரம் வந்து வகை வகையாக சாப்பிட்றதும் பிடிக்கும். உண்மைக்கு வந்து முந்தையெல்லாம் எனக்கு என்ன சொல்கிறது, கல்யாணத்துக்கு வந்து சமைக்கவே தெரியாது. அதே மாதிரி வந்து கல்யாண வாழ்க்கையில் போய் நாங்கள் தனிமையிலேண்டு போயிட்டு, அதாவது தனி கொடுத்தனம் போனோடனே ஒரு சில சமையல் எல்லாம் சமைச்சு பிறகு பிறகு அப்படியே பார்த்து யூடியூப்பையும் பார்த்து பிரியாணி அந்த மாதிரி சமையல் எல்லாம் செய்து கடைசி வரைக்கும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே ஈஸியான ஒரு சாப்பாடு இந்த ரொட்டி சுடுறது. அது வந்து எனக்கு சரியான ஒரு கஷ்டமாக இருந்தது. ஆனால் வந்து அதுவும் இப்போ வெறும் ஈஸியாக வந்துட்டுது. இடியப்பம் வைக்கிறது, ரொட்டி சுடுறது எல்லாமே நல்லா ஈஸியாக வந்துட்டுது. எப்படி வந்து சாப்பாட்டை நான் வந்து ரசித்து ரசித்து சமைக்கிறேனோ அதே மாதிரி வந்து நான் மட்டும் சாப்பிடாம வந்து எல்லாருக்கும் கொடுத்துக்கிறோம். அதாவது வந்து எல்லாருக்கும் பண்ணேன்னா எனக்கு அண்மையில் உள்ளவர்களுக்கு இப்போ கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் கடவுள் நான் சாப்பிடறதுக்கு முன்னாடி இப்போ நான் சொல்லியிருந்தேன், நான் சாப்பிட்றதுலேருந்து ஒரு மணி நேரம் லேட்டாக தான் சாப்பிட்டாண்டு. அதாவது வந்து நான் என்ன சாப்பாடு எல்லாம் இதில் இப்போ செய்தேனோ அது சோறு தவிர்த்து பொரியல் வகை எல்லாம் வந்து அருமாக்களுக்கும் கொடுத்துட்டு தான் நானே வந்து சாப்பிட்றேன். சொன்னால் எனக்கு சில பேருக்கு வந்து தாங்களே சமைச்சு தாங்களே சாப்பிட்றதான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு அப்படி இல்லை, நான் நல்ல சமையல் சமைச்சிட்டேன்னு சொன்னால் யாருக்கும் கொடுத்து தான் சாப்பிடணும்னு நினைப்பேன். கொடுத்துட்டு நான் சாப்பிட்டு இருக்கிறேன். ஓகே, அப்போ இந்த நாட்களில் வந்து உண்மையாக்குமே நாங்கள் எது எங்களுக்கு, அதாவது நாங்கள் எதை விரும்பி செய்கிறோமோ அது வந்து எங்களுக்கு நன்மையாக அமையும்ன்றதுக்கமைய வந்து இந்த நாட்கள்லேயும் வந்து ஓகே அந்த வகையில் வந்து நாங்கள் எதற்கு தொடர்ச்சியாக விருப்பப்படுறோமோ அது வந்து எங்களுக்கு இனிதே நிறைவேறும்ன்றதுக்கு அமையத்தான் இப்போ இந்த நாட்களில் வந்து நானும் வந்து வகை வகையான சமையல்களை சமைக்க கற்றுக்கொண்டேன் என்பதை நான் இன்றைய நாள் ஒரு சமையலில் கூட சமைக்கும் போது உணர்ந்த நான். இப்போ சந்தோஷம், இன்றைய நாளும் வந்து நல்ல நாளாக அமைஞ்சிருக்குது. நல்ல சாப்பாடுலேயும் சாப்பிட்ருக்கோம், மற்றவர்களுக்கும் கொடுத்து சாப்பிட்ருக்கோம். ஸோ சந்தோஷம். இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளப்பன். வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய்.